الله وبركاته.
السلام.
الحمد لله على كل حال. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم صل على سيدنا
قال الله تعالى في شأن الأولياء: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. அல்லாஹ் தாலா தனது இறைநேசர்களை பற்றி ஞாபகப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு பயமும் இருக்காது, சஞ்சலமும் இருக்காது. இது அவருடைய வெளிரங்க அடையாளத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வெளியில் பார்த்தா பயந்து இருக்க மாட்டாங்க, சஞ்சலத்தோடு வாழ மாட்டாங்க. அப்படின்னா என்ன? நிரந்தர பயம் அவர்களுக்கு இருக்காது, நிரந்தர சஞ்சலம் இருக்காது, வந்துட்டு போயிடும். நபியாக இருக்கட்டும் வலியாக இருக்கட்டும், ஹவுஃப் வரும், பயம் வரும், சஞ்சலம் வந்துட்டு போயிடும், குடிக்கொண்டு இருக்காது. லா ஹவுஃபுன் அலைஹிம் ஜும்லை இஸ்மியா இஸ்திமரா நிரந்தரமாக இருக்காது. அவருடைய பாத்தினி உள்ரங்க அடையாளத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லதீன ஆமனு வக்கானு யத்தகூன், சதா காலத்து ஈமானில் இருப்பாங்க, தக்வா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை வாங்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம் கௌசுநாயகத்துடைய தர்பாருக்கு. இதை பிச்சையாக தாங்க, ஈமான பிச்சையாக தாங்க, உங்கள் கல்புல உண்டான ஈமான பிச்சையாக தாங்க, உங்கள் கல்புல உண்டான தக்குவாவை பிச்சையாக தாங்க, அதை வாங்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஆகையால் நாமும் நஃபி இஸ்பா செய்ய போகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ். யாருடைய கலிமாவை சொல்லு? கௌசுநாயகத்துடைய லா இலாஹ இல்லல்லாவை நான் சொல்கிறேன். இந்த ஜிக்கர் ஹல்கா இருக்கா, அவங்களுடைய ஜிக்கர் ஹல்கா இல்லல்லாவாக இருக்கட்டும், அல்லாஹ் அல்லாவாக இருக்கட்டும், அல்லாஹ் who who ஹூவாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க வீட்டு ஜிக்கர். அதை நாம் சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தும். ஏன்னு சொன்னால், ஒரு பெரிய மனிதர்கிட்ட போகிறோம், அவங்கள எதை கொண்டு சந்தோஷப்படுத்துன்னு? அவர்களை சார்ந்த வஸ்துக்களை கொண்டே அவர்களை சந்தோஷப்படுத்தியார். அவர்களுக்கு வேற்றுமையான வஸ்துக்களை கொண்டு சந்தோஷப்படுத்தக்கூடாது. இப்போ நாம் செய்யக்கூடிய ஜிக்கர்கள் அனைத்தும் அவர்கள் சார்ந்த வஸ்துக்கள், அதனால சந்தோஷப்படுத்தும். கௌசநாயகத்துடைய தவஜ்ஜோ நம்ம பக்கம் திரும்பணும், கௌசநாயகத்துடைய கவனம் நம்ம பக்கம் திரும்பணும். அதனால் நஃபி இஸ்பா செய்யும். இப்போ நஃபி எப்படி செய்யணும்?
அல்லாஹ் அல்லாத வஸ்துக்கள், அல்லாஹ் அல்லாத வஸ்துக்கள்லாம் கௌசும் வந்துடுவாங்க. கைருல்லால கௌசும் வந்துடுவாங்க. கௌசே இலாஹ் இல்லை. நீ கௌச நஃபி செஞ்சுங்க, கௌஸ் சந்தோஷப்படுவாங்க. கௌசுடைய ஜாஹிர் பாத்தின் உள்ரங்கம் வெல வெளிரங்கம் சதா நஃபீல தான் இருக்கும். நஃபினா என்னங்க? நஃபி செஞ்ச பிறகு என்னங்க இருக்கும்? ஃபனா இருக்கும். சதா ஃபானி ஃபில்லாவாக இருக்கிறாங்க, பாக்கி பில்லாவாக இருக்கிறாங்க. ஃபனாவில் இருக்கிறதுனால அதே ஃபனாவில் போய் நாம் மோதணும். இப்போ கௌசே நீங்கள் இலாஹ் இல்லை, கௌசே இலாஹ். ஆனால் இல்லல்லா சொல்லும் பொழுது அல்லாவை தவிரன்னு அல்லாவை இஸ்பா செய்கிறோம்ல, அப்போ அங்கே நாமோ அல்லாவை கௌசுல தான் இஸ்பா செஞ்சாங்க. ஆ இல்லல்லா கௌசே நீங்கள் இலாஹ கிடையாது, கௌசே நீங்கள் இலாஹ கிடையாது. இப்போ ஏன் இலாஹ் எது? கௌசுடன் அல்லாஹ் இருக்கிறான்ல, முனஸஹான அல்லாஹ், முத்தலக்கான அல்லாஹ், முஅல்லமான அல்லாஹ், முகர்ரமான அல்லாஹ் கௌசுடன் இருக்கிறான் பார்த்தாங்களா? அந்த அல்லாஹ்லே இலாஹை இஸ்பா செய்யுங்க, உலூஹியத்தை இஸ்பா செய்யுங்க செஞ்சங்க. கௌசுடைய வாசல் வழியாக உங்களுக்கு மதது வர ஆரம்பிச்சிடும். கௌசுடைய வாசல் வழியாக மதது வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நஃபியை கொண்டு தன்சீஹுடைய உலகத்தில் பறந்து பறந்து கொண்டே இருப்பாங்க. இஸ்பாத்தை கொண்டு தஷ்பீஹுடைய உலகத்தில் பறந்துக்கிட்டே இருப்பாங்க. அது பறந்தவர்கள் அவங்க பறந்த அடியார்கள் நம்ம பார்த்துருக்குறோம். ஏதோ நம்முடைய நஃப்ஸ் மாற்றம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். முபத்தல் ஹக்காக ஹக்காக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமீன்.
கௌசு நாயத்துடைய தவஜ்ஜுக கொண்டு நம்மளால மாற்ற முடியாது.
ஆமீன்.
அதனால தான் அவங்களை தேடி வந்துட்டோம்,
ஆ.
தேடி வந்துட்டோம். அதனால் நாமும் நஃபி இஸ்பா செய்யும்போது கௌசே இலாஹ் இல்லை, கௌசுடன் இருக்கக்கூடிய அல்லாஹ் தான் எனது இலாஹ், இஸ்பா செய். மும்தாஸ் சர்க்கார் சொன்னாங்களே, தோபி பதில் சொன்னாரே, ஒரு ரப்பு யார்? கௌச ஆசம். உன்னுடைய நபி யார்? கௌச ஆசம். அதுக்கு அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லாஹி என்ன பதில் சொ தாவில் செய்கிறாங்க? அவர் தோபி சொன்னதுக்கு கௌசுல் ஆலமுடைய ரப்பு யாரோ அதுதான் என்னுடைய ரப்பு, கௌசுல் ஆலமுடைய தீன் என்னவோ அதான் என் தீன், கௌசுல் ஆலமுடைய நபி என்னவோ அதான் என் நபி. தாவில் செஞ்சாங்க. அதே தாவில் இல்லாமல் கௌசுல் ஆலத்துடைய இலாஹ நாமோ இலாஹா. கௌசுல் ஆலத்துல ஒரு அல்லாஹ் கூட இருக்கிறானா இல்லையா? முத்தலக்கான அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? கௌச இந்த ஹர் செய்வதற்காக தன்னுடைய இத்தலாக்கியத்தை விட்டுட்டு இருக்கிறானா இல்லையா?
ஆ அந்த அல்லாஹ்வை இஸ்பா செஞ்சாங்க. செஞ்சாங்க. ஜாஹிரி பாத்தினி ஃபைசான் அவங்க தரப்புலேயே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இஸ்பா செய்யுங்க, நஃபி இஸ்பா செய்யுங்க, தசவுரை ஷேக் செய்யுங்க, அவன் ஷேக்கை தசவுர் செய்யுங்க, ஃபாசன் ஃபா ஜிக்கர் ப கியால் செய்யுங்க, சலவாத் ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி. அஃலலு ஸிக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ
இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ்
இல்ல லா இலாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்ல.
இல்லல்லா இல்லல்லா என்பதாக சொல்லி கௌசுடைய ஜாத்தில் அல்லாஹ் இஸ்பா செய். கௌஸ் நாயகத்துடைய ஜாத்தில் அல்லாஹ் இஸ்பா, கௌஸ் நாயகத்துடைய கபரில் அல்லாஹ் இஸ்பா செய். ஆ அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? கௌசுடன் இருக்கிறான். அல்லாஹ் தான் கூட வச்சுன்னு அவங்க தான் அந்த உணர்வில் இருந்தவங்க அவங்க தானேங்க. அதனால தான் கௌஸ் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கே கௌஸ் இருக்கிறாங்க. ஆ அந்த அளவு அவங்க தன்னை விரிவாக்கி கொண்டார்கள், அல்லாஹ்வை கொண்டு உஷாத்தாக்கிட்டாங்க. அதனால் அல்லாஹ்வை கௌஸ்ல இஸ்பா செய்யுங்க, தனிப்பட்ட இல்லல்லா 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 முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அன்ஃபுஸ் ஆஃபாக்கள் அல்லாஹ் இஸ்பா செய்யும். ஹோஷ் பர்தம் மூச்சில் அல்லாஹ்வுடைய ஜிக்ரை கொண்டு வாங்க. அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு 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 முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு. மூணு உலகத்தில் அல்லாஹ் இஸ்பா செய்யணும். அல்லாஹ் who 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 அல்லாஹ் நீங்கள் இஸ்பா செஞ்சீங்க, கௌசும் முஸ்பத் ஆகிடுவாங்க, கௌசும் கூட வந்துடுவாங்க. அல்லாஹ் கௌஸை விட்டுட்டு அல்லாஹ் வரவே மாட்டான். கௌஸை இஸ்பா செஞ்சீங்க, அல்லாஹ் வந்துடுவான். கௌஸ் அல்லாஹ் விட்டுட்டு வரவே மாட்டாங்க. ஃபகதி சம்சகபில் உருவத்தில் உஸ்கார, நீ பிரிக்கவே முடியாது. நீ என்ன தான் கத்தி போட்டு இருந்தாலும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவு முத்தஹிதாயிட்டாங்க. அதனால் நாமும் அல்லாஹ் who who ஹூன்னு சொல்லும் போது கௌசுலே அல்லாஹ்வே இஸ்பாசி. கௌசுடைய ஜிஸ்மு இங்கே இருக்குது கபரில், கௌசுடைய கல்பு இருக்குது அதுக்குள்ளே, அதுக்குள்ளே கௌசுடைய ரூஹ் இருக்கு. மூணுலேயும் அல்லாஹ் இஸ்பாசி. அல்லாஹ் who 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 Allah who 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 Allah who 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 Allah who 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 Allah who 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 Allah who who Allah who who Allah Muhammadur Rasulullah. இஸ்மா ஆசம் யா ஹையூ யா கையூம் சொல்லி யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை கௌசுடைய உள்ளங்களை போல ஆக்கி, எங்களுடைய ரூஹ கௌசுடைய ரூஹ போல சதா ஹக்கை பார்க்கக்கூடிய ரூஹா ஆக்கி, சதா அல்லாஹுடைய ஞாபகத்தில் இருக்கக்கூடிய உள்ளமாக எங்கள் உள்ளத்தை ஆக்கி, எங்களுடைய சரீரத்தை கௌசுடைய ஜிஸ்மை போல ஆக்கிட்டு சதா கௌசு கான ஆபிதன் இல்லை அல்லாஹுக்கு இபா செஞ்சுட்டே இருந்தாங்க. சதா அல்லாஹுடைய அவாமின் நவாஹி ஏவல் விளக்கில் கண்காணிச்சுட்டே இருந்தாங்க. அதனால் எங்களுடைய ஜிஸ்மை கௌசுடைய ஜிஸ்மை போல ஆக்கி யா ஹையூ யா கையூ ஹையூ யா கையூ யா ஹையூ யா ஹையூ யா கையூ யா ஹையூ யா கையூ யா ஹையூ யா ஹையூ யா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ஜிக்ர முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியுடைய ஜிக்ர செய்ய போகிறோம். ஜிஸ்ம குல் ஜிஸ்மே முஹம்மத் ரூஹே குல் கல்பே குல் கல்பே முஹம்மத் ரூஹே குல் ரூஹே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி. அதனால் நாமோ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நம்ம எங்கே பார்க்கணும்? இப்போ கௌஸில் பார்க்க வேண்டியதுதான். முடிஞ்ச அளவு முஹம்மது சொல்லும் போது கௌஸ் நாயத்துடைய மசாரை கொண்டு வாங்க, அல்லது கௌஸ் நாயத்துடைய கல்பை கொண்டு வாங்க. கல்பு பூரா இல்மும் உலூம் உலூமே முஹம்மதி நிரப்பப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே ரூஹை கொண்டு வாங்க. அவங்களோட ரூஹு பூராவும் இஷ்கே முஹம்மதி நிரப்பப்பட்டு. ஆ அதனால் நாமும் முஹம்மது சொல்லும் போது உங்களுடைய தசவர் சல்லு அலன் நபி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் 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 صلوا على النبي اللهم صل على سيدنا يا شفيع الورى.